நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் யார்? உங்களுடைய வாழ்க்கையில் கிரக நிலை கிரக மாற்றத்தை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் எப்போ என்ன நடக்கும், மிக பெரும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உங்களால் பார்க்க முடியுமா? சுகபோக வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியுமா? அதாவது வீடு, வண்டி, வாகனம், பணத்தோட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையுமா அமையாதா? பணம் குவியுமா குவியாதா? குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும்? தொழில் எப்படி அமையும்? அப்படின்னுட்டு உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை ரகசியத்தையும் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படின்றதையும் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிக பெரும் அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களும், மிருகசீரிஷம் நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டு பாதம். இந்த நட்சத்திரங்களில் பிறந்த நீங்கள் தான் ரிஷபம் ராசிக்காரர்கள். ரிஷபம் ராசி அப்படின்றது சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்ட ராசி. சுக்கிரன் ஒரு அசுர குரு, அழகு கலைகளின் அதிபதி, அனைத்து வசதி வாய்ப்புகளையும் வழங்கக்கூடியவர், அருளக்கூடியவர் சுக்கிர பகவான். ரிஷப ராசி நிலத்தின் ராசி. அதனால் நீங்கள் பொறுமையில் பூமாதேவியை கூட மிஞ்சிடுவீங்க. அந்த அளவுக்கு பொறுமையானவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு சிலர் எதற்கும் அலட்டி கொள்ளாமல் பிடித்து வைத்த பிள்ளையார் மாதிரி கூட இருப்பீங்க. அந்த அளவுக்கு அழுத்தக்காரர்கள். மாற்றத்தை விரும்ப மாட்டீங்க. இன்ப துன்பங்களில் நிச்சயமாக கலந்து கொள்வீங்க. அதாவது ஒருத்தவங்களுடைய சந்தோஷத்தில் மட்டும் நீங்கள் போய் கலந்து கொள்ள மாட்டீங்க. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அந்த பிரச்சனையை கூட தீர்த்து வைப்பீங்க. உணவு, உடை, தூக்கம், ஓய்வு இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. லட்சியவாதிகள் என்று தான் சொல்லணும். தியாகம், விட்டு கொடுத்தல் போன்றவை பெருசாக இருக்காது உங்ககிட்ட. நாக்குக்கு அடிமையானவர்கள், சுவைக்கு அடிமையானவர்கள், சுகத்துக்கு அடிமையானவர்கள், அன்பானவர்கள், அன்பை அதிக அளவில் வெளிப்படுத்த தெரியாதவர்கள், தன்னலமிக்கவர்கள், குடும்ப விரும்பிகள் அப்படின்ட்டு ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். ரிஷபம் அப்படின்னாலே காளை, அதுலேயும் கௌரவம் மிக்க காளைகளாக வலம் வருவீங்க. அதுதான் கோவில் காளை. ஜல்லிக்கட்டில் கூட யாரும் பிடிக்க மாட்டாங்க, தொட்டு கும்பிட்டு விட்டு வழிபடுவாங்க. அப்படிதான் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் இயற்கையிலேயே பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான மிகவும் கௌரவம் மிக்க ஒரு மனிதராக வலம் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கின்றது. பிறருக்கு தீங்கு நினைக்காத நல்லவர்களாக இருப்பது தான் உங்களுடைய வழக்கம். ஆனால் சற்று சுயநலம் அதிகமாகவே இருக்கும். தான தர்மங்களில் நிச்சயம் ஈடுபடுவீங்க. நடுத்தர உயரமும் நல்ல உடலும் அமைதியான சுபாவமும் கொண்ட நீங்கள் தான் உண்டு தான் வேலை உண்டு என்று இருப்பீங்க. தன்னை போல தன் பிள்ளையையும் நீங்கள் சிறப்பாக வளர்க்க வேண்டும் என்று எண்ணுவீங்க. அடுத்தவருடைய வம்பு தும்புக்கு போக மாட்டீங்க. பொது காரியங்களில் ஈடுபட்டாலும் தன்னுடைய காரியத்தில் கவனமாக இருப்பீங்க. அதாவது ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கவனமாக இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லுவான் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஆட்கள் தான் நீங்கள். அரசியலில் இருந்தாலும் தன் குடும்பத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. தன் மனைவி மக்கள் ஆகியோர் நல்லது கெட்டது என எது செய்தாலும் அவங்களை உயிராக நேசிப்பீங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. அதிகார போதை மிக்கவர் நீங்கள் அப்படின்றதுனால உங்களுக்கு கட்டுப்பட்டு உங்களை, அதாவது உங்கள் பேச்சை கேட்டு நடப்பவருக்காக எதை வேண்டுமானாலும் நீங்கள் செய்வீங்க. பெண்கள் விஷயத்தில் ஆண்களாக இருந்தாலும் சரி, ஆண்கள் விஷயத்தில் பெண்களாக இருந்தாலும் சரி, ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் நிச்சயம் தாராளமாக செலவு செய்வீங்க. அதே மாதிரி உயர்ந்த பரிசுகள் கொடுப்பதில் நீங்கள் வல்லவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். சகல கலைகளுக்கும் அழகியலுக்கும் அதிபதி தான் சுக்கிர பகவான். இதனால் சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்ட நீங்கள் அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு வசீகர தோற்றத்தை தருவார். புத்தக வாசிப்பு உங்களுக்கு பிடித்தமான ஒன்று என்று தான் சொல்ல வேண்டும். உங்களை எதிர்த்து போரிடுவது ரொம்ப ரொம்ப கடினம். உங்களை எதிர்ப்பவர்கள் தான் தோற்று போவாங்க. எதிரிக்கு எப்போதும் நீங்கள் சவாலாகவே இருப்பீங்க. ஆனாலும் நீங்கள் இயல்பிலேயே சாதுவான ஆள் என்று தான் சொல்ல வேண்டும். மற்றவர்களுக்கு உதாரணமாக இருப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கும். பொது காரியங்களில் உங்களுக்கு ஈடுபாடு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு குடும்பத்துக்காகவும் பாடுபடுவீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் வந்தோம் போனோம் அப்படின்ட்டுலாம் இல்லாமல் எல்லா வேலைகளையும் முன்னின்று செய்வதில் வல்லவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். எந்த விஷயத்திலையுமே தனக்கென காரியம் சாதிக்க நினைப்பது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதாவது மற்றவங்களுடைய தலையில் மிளகாய் அரைச்சிட்டு அதில் காரியம் சாதிக்க நினைப்பவர் நீங்கள் கிடையாது. உடன் இருப்பவர்களுடன் சேர்ந்து முன்னேறுவதே முன்னேற்றம் அப்படின்றது தான் உங்களுடைய கொள்கையாகவே இருக்கும். உங்களுடைய ரிஷபம் ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் புதன் பகவான் வருவார். இதனால் எதையும் சூட்சுமமாக புரிய வைப்பதில் நீங்கள் சாமர்த்தியசாலிகள் என்று தான் சொல்லணும். அதாவது வெளிப்படையாக எதையும் சொல்லிட மாட்டீங்க. ஒருத்தவங்க தப்பு பண்ணால் கூட அப்படி இப்படி அப்படின்னுட்டு பட்டும் படாமல் அவங்களுக்கு புரிய வைப்பதில் மற்றவங்க மத்தியில் அசிங்கப்படுத்தாமல் நாசுக்காக அவங்களை திருத்த வைப்பதில் நீங்கள் வல்லவர்கள் என்பதை மறுத்துவிட முடியாது. உங்களுடைய எண்ணத்தை முக குறிப்பாலேயே எதிரில் உள்ளவர்களுக்கு உணர்த்திடுவீங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்றத உங்களுடைய முகத்தாலேயே மற்றவர்களுக்கு காண்பித்திடுவீங்க. அதே போன்று மற்றவர்களை கணிப்பதிலையும் நீங்கள் கில்லாடிகள் என்று தான் சொல்ல வேண்டும். பழைய நண்பர்கள், அதாவது பால்யகால நண்பர்கள் உங்களுடைய தொழிலையும் வாழ்க்கையிலையும் கூட்டாக பயணிக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்கின்றது. அவ்வப்போது பழைய விஷயங்களை அசை போடுவது உங்களுக்கு பிடிக்கும். அதாவது கடந்த காலங்களில் நாம் என்ன செஞ்சோம், போனோம், வந்தோம் அப்படின்ட்டு பழைய விஷயங்கள் அனைத்தையும் உங்களுக்கு திரும்பவும் நினைவு கூர்ந்து பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுடைய ரிஷபம் ராசிக்கு மூன்றாவது ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்றார். இதனால் முயற்சி திருவினையாக்கும் என்றபடி முயற்சி செய்து எந்த ஒரு விஷயத்தையும் முடித்து காட்டுவதில் வல்லவர்கள். தோல்வியே பெற்றாலும் முயற்சியை கைவிட மாட்டீங்க. அதுதான் உங்களுடைய வெற்றியின் தாரக மந்திரமாக இருக்கின்றது. சகோதரர்களிடம் அதிகம் அக்கறை காட்டுவீங்க. எல்லோருக்குமே பெற்ற தாயிடம் பாசம் அதிகம் இருக்கும். ஆனால் நீங்களோ ஒரு படி மேலே போய் அதையும் தாண்டி அவங்கக்கிட்ட பெரும் பக்தியே கொண்டிருப்பீங்க. அவங்களுக்கு ஒன்றுனா துடிதுடித்து போயிடுவீங்க. தாயார் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவான் அதிபதியாக இருப்பதால் உலகத்துக்கே ஒளி தரும் சூரியனைப் போல உற்றார் உறவினர் எல்லோரையும் நேசிப்பீங்க. அவங்களையும் அனுசரித்து போவீங்க. உங்களுக்கு பகைவர்கள் பெருசாக இருக்க மாட்டாங்க என்று தான் சொல்ல வேண்டும். அதற்காக நமக்கு எதிரிகளே இல்லையே, பகைவர்களே இல்லையே அப்படின்ட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கவும் முடியாது. என்ன காரணம்னா, உங்களுடைய பகைவன் உங்களுக்குள்ளேயே இருக்கான். ஆமாம், உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் தான் எதிரி. உங்களுடைய பேச்சு, செயல் அனைத்துக்கும் நீங்களே எதிர்பார்க்காதபடி ஒரு பக்க விளைவு ஏற்படும். இதனால் பேசும்போது செயல்படும்போது ரொம்ப கனிவோடவும் அதீத கவனத்தோடவும் இருக்கணும். எப்படி பிரச்சனை வரும்னா, நாம் என்ன பேசுகிறோம்னு தெரியாத பேசுகிறது, யாருக்கிட்ட பேசுகிறோம்னு தெரியாத பேசுகிறது, பேசுனதுக்கு அப்புறம் போய் மன்னிப்பு கேட்குறது, இல்லைன்னா ஐயோ நான் இப்படி பேசிட்டேன் தப்பு தான் அப்படின்ற மாதிரி அவங்கக்கிட்ட போய் கெஞ்சுறது, இதெல்லாம் உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய பெரிய பலவீனம் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகையால் பேசும்போது கவனமாக இருங்க, நல்லதே நடக்கும். உங்களுடைய ரிஷபம் ராசிக்கு மூன்றாம் இடமான மூன்றாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும்போது நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா திரைத்துறையில் சாதனை படைப்பீங்க. இயற்கையான சூழலில் நன்றாக சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களை தேடி நிச்சயம் வரும். மிக மிக முக்கியமாக ரிஷபம் ராசியில் பிறந்த அனைவருமே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு நீங்களாகவே அமைத்து கொள்வீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைவர் உங்களை விட விவேகமாக வேகமாக இருப்பாங்க. நிர்வாக திறமையில் அதிக திறமையோடு இருப்பீங்க. அதே நேரத்தில் சில விஷயங்களில் உங்களை புரிந்து கொள்ளாமல் வாக்குவாதமும் சிலர் செய்வாங்க, அதையும் பொறுத்து கொள்வீங்க. எதை செய்தாலும் உங்களுடைய நன்மைக்காக தான் இருக்கும் அப்படின்றத உங்களுடைய வாழ்க்கை துணை நிச்சயம் ஒரு கட்டத்தில் புரிந்து கொள்வாங்க. சின்ன வயசில் அனுபவம் இல்லாமல் சில தொழில்களில் ஈடுபட்டு நஷ்டத்தை சந்தித்திருப்பீங்க. ஆனால் அதன் மூலமாக கிடைத்த அனுபவம் உங்களுக்கு பெரும் உதவியாக அதன் பிறகு இருந்திருக்கும். நாற்பது வயதுக்கு மேலே வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்கள் அடிக்கடி நிகழ ஆரம்பிக்கும் என்பது எழுதப்பட்ட விதியாகவே இருக்கின்றது. உங்களுடைய ரிஷபம் ராசி மற்ற ராசிக்காரர்களை விட அதிகப்படியான யோகமும் அதிர்ஷ்டமும் அடிக்கக்கூடிய ராசி என்றுதான் சொல்ல வேண்டும். பழகுவதற்கு இனிமையானவர்களாக இருப்பீங்க. அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக பழகணும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. பெரிய மாற்றங்களை எல்லாம் வரவேற்க மாட்டீங்க. உங்களுடைய கற்பனை கோட்டை, உங்களுடைய மனதில் கற்பனை கோட்டை கட்டி அதற்கேற்றாற் போல வாழ்வீங்க. வாழ்க்கை பிரச்சனைகளை கண்டு தயங்கி தள்ளி போடாமல் அப்போதைக்கு என்னவோ அதை எதிர்நீச்சல் அடித்தாவது சமாளித்துடுவீங்க. அதாவது பிரச்சனைகளை கண்டு துவண்டு போகிற ஆள் நீங்கள் கிடையாது. என்னதான் நண்பர்களிடம் சுமூகமாக சந்தோஷமாக பேசினாலும் ஓரளவு ரகசியத்தை மனதை விட்டு சொல்ல மாட்டீங்க. அதாவது சில விஷயங்களை மட்டும்தான் சொல்வீங்க. எதை சொல்லணுமோ அதை தான் சொல்வீங்க. குடும்ப விஷயங்களை எல்லாம் பெருசாக பகிர்ந்து கொள்ள மாட்டீங்க.
அதுதான் நீங்கள். ரிஷபம் ராசிக்காரர்கள் எதையும் எதிர்பார்க்காம செய்யக்கூடிய உதவி உங்களுக்கு மிக பெரும் அதிர்ஷ்டமாக தேடி வரும். அதாவது பெரிய அளவிலான பண வரவோ பொருள் வரவோ நீங்கள் செய்த உதவிக்கு நிச்சயம் தேடி வரும் அப்படின்றதையும் உறுதியாக சொல்லலாம். சண்டையை கண்டா அந்த இடத்துலையே இருக்க மாட்டீங்க. ஆனால் கோபம் வந்தால் அடக்கி கொள்ள முடியாமல் சின்ன பின்னமாக்கிவிட தயங்கவும் மாட்டீங்க. திருமண விஷயத்தில் ரொம்ப அக்கறை காட்டுவீங்க. திருமணமானதும் தம்பதிகள் ஒற்றுமையுடன் அன்புடனும் பழகி மன வாழ்வை நன்றாக அனுபவிப்பீங்க. உங்களுடைய அதாவது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசியிலேயோ அல்லது மகர ராசியிலேயோ பிறந்தவர்கள் ஜோடியாக சேர்ந்தால் ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். சிம்மம் மற்றும் கும்ப ராசிகளில் பிறந்தவர்களை சேர்க்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லது என்று தான் சொல்லணும். சில பிரச்சனைகளை நீங்கள் நிச்சயம் சந்திப்பீங்க. உங்களுடைய ரிஷபம் ராசிக்கு சுக்கிர பகவான் சொந்த வீட்டுக்காரனாகவும் சந்திர பகவான் உச்சனாகவும் இருப்பதால் மன வாழ்க்கையை சுவைப்பதில் மிகவும் கவனமாக இருப்பீங்க. அதாவது மன வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக எடுத்து அடி வைப்பீங்க. அதனால் வெற்றி பெறுவீங்க. எந்த காரியத்தையும் திறம்பட செய்வதோட குறுகிய நேரத்திலையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவர்கள். தனக்கென ஒரு வழியை ஏற்படுத்தி அதன் வழியே தான் செல்வீங்க. இலகிய மனமும் தாராள சிந்தனையும் உடையவர்கள் நீங்கள். விவசாயம், தோட்ட வேலை, பூச்செடி வளர்ப்பு, கட்டிடக்கலை, ரியல் எஸ்டேட், ஆன்மீக சேவை ஆகியவற்றிலையும் ஈடுபடுவீங்க. பெரிய பெரிய நட்சத்திர ஓட்டல்களை வைத்து நடத்துபவர்களில் பெரும்பாலானோர் ரிஷபம் ராசிக்காரர்களாகத்தான் இருப்பாங்க. அரசியல்லையும் உங்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு சொந்த காரகரான சுக்கிர பகவான் ஜாதகத்தில் நல்ல அம்சத்தில் இருக்கும்போது மிக பெரும் உச்சத்தை உங்களால் அடைய முடியும் அப்படின்றது நூறு சதவிகிதம் உண்மை. ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிஷபம் அப்படின்றது நந்திகேஸ்வரரை குறிப்பதால் பிரதோஷ காலத்தில் நந்தி தேவரின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில் ஈசனை தரிசித்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதனால் உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறும். நந்தியம் பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்த திருவையாறு திருத்தலத்துக்கு ஒரு முறை சென்று அருள்மிகு ஐயாரப்பரையும் அறம் வளர்த்த நாயகியையும் தரிசனம் செய்து வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் சகல இன்னல்களும் நீங்கும், இனியவை யாவும் நடந்தேறும். அதே போன்று தொழிலில் பின்னடைவு, குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில் சச்சரவுகள் என்று மனதுக்கு வருத்தம் ஏற்படும் சூழல்ல பசுவுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் கொடுங்க, பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். புராணங்களில் பசு வழிபட்ட திருத்தலங்கள் குறித்த தகவல்கள் ஏராளம் இருக்குது. அந்த தலங்களுக்கு சென்று தரிசிப்பதால் மிக பெரும் நல்லது நடக்கும் அப்படின்ட்டு உறுதியாக சொல்லலாம்.